சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மாத சம்பளதாரர்களுக்கு ஹாப்பி நியூஸ். லட்டு மாதிரி எட்டு அறிவிப்புகள், epfo கொடுத்த சூப்பர் அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி சேமிப்புகளை பாதுகாக்கும் epfo, அதாவது எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், சமீபத்தில் பல முக்கிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஊழியர்கள் தங்கள் பணம், ஓய்வூதியம் மற்றும் கணக்குகளை எளிதாக ஆன்லைனில் நிர்வகிக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த புதிய மாற்றங்களால் தொழிலாளர்களுக்கு எட்டு நன்மைகள் கிடைக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. epfo என அழைக்கப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை மாத மாதம் நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறது. மேலும் ஊழியர்களை வேலைக்கு அமர்த்தி இருக்கும் நிறுவனங்களும் குறிப்பிட்ட தொகையை மாதந்தோறும் செலுத்துகின்றன. இதன் மூலம் வருங்கால வைப்பு நிதி மற்றும் pension நிதி ஆகியவை தங்கள் கணக்கில் பராமரிக்கப்படும். பணியில் இருந்து ஓய்வு பெறும் போது இந்த நிதி தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் அவசர தேவைக்காகவும் epfo பணத்தை தொழிலாளர்கள் எடுத்துக் கொள்ளலாம். அவை என்னென்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக டிஜிட்டல் மயமாக்கல். epfo தற்போது தனது சேவைகளை முழுமையாக ஆன்லைன் முறைக்கு மாற்றியுள்ளது. புதிய epfo three point zero முறைமையில் கோர் பேங்கிங் மற்றும் ஏபிஐ இணைப்புகள் மூலம் உறுப்பினர்கள் தங்கள் பண பரிமாற்றங்களை உடனுக்குடன் பார்க்க முடியும். இதனால் அலுவலக சிக்கல்கள் குறைந்து நேரடி வசதி கிடைக்கும். மேலும் இரண்டாவதாக பணம் எடுக்கும் விதிகள் எளிதாக்கம். முன்பு பதிமூன்று பிரிவுகளாக இருந்த பணம் எடுக்கும் விதிகள் தற்போது மூன்று பிரிவுகளாக சுருக்கப்பட்டுள்ளன. அவசர தேவைகள், வீட்டு தேவைகள், சிறப்பு சூழ்நிலைகள் என பிரிக்கப்பட்டுள்ளது. இதனால் நிதி திரும்ப பெறும் செயல்முறை விரைவாக முடிகிறது. மேலும் மூன்றாவதாக கல்வி, திருமண செலவுகள். கல்விக்காக பத்து முறை வரை, திருமணத்திற்காக ஐந்து முறை வரை பணம் எடுக்கலாம் என புதிய விதிகள் அனுமதிக்கின்றன. முன்பு இதற்கு கடுமையான வரம்புகள் இருந்தன. அடுத்ததாக நூறு சதவீதம் பணம் எடுக்கும் அனுமதி. நீண்ட கால நோய், வேலை இழப்பு போன்ற சில சூழ்நிலைகளில் ஊழியர்கள் தங்கள் pf தொகையை முழுமையாக, அதாவது நூறு சதவீதம் பெறலாம். முன்பு இது எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. அடுத்ததாக ஓய்வூதிய விதிகளில் மாற்றம். முன்பு பணியில் இருந்து விலகிய பின் இரண்டு மாதங்களில் ஓய்வூதியம் பெற முடிந்தது. புதிய விதிகளின்படி இது முப்பத்தி ஆறு மாதங்கள் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் வேலை இழந்தவர்களுக்கு நிதி பாதுகாப்பு அதிகரிக்கும். அடுத்ததாக டிஜிட்டல் லைஃப் சான்றிதழ் வசதி. ஓய்வூதியர்கள் இனி அலுவலகம் செல்லாமல் வீட்டிலிருந்தே தங்கள் லைஃப் சான்றிதழை, அதாவது லைஃப் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். முதியோருக்கு இது மிகப்பெரிய உதவியாகும். ஏழாவதாக தாமத வழக்குகளுக்கு தீர்வு. அதாவது பணமெடுப்பு தாமதம் மற்றும் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைவாக தீர்க்க விஸ்வாஸ் ஸ்கீம் என்ற புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எட்டாவது மற்றும் கடைசி விதிமுறையாக வேலை மாற்றம் எளிதாக்கம். வேலை மாறும்போது pf கணக்கை புதிய நிறுவனத்துடன் இணைக்க தற்போது எந்த நிறுவனத்தின் ஒப்புதலும் தேவையில்லை. ஆன்லைனில் சில நிமிடங்களில் மாற்றம் செய்யலாம். இந்த மாற்றங்கள் மூலம் இபிஎஃப்ஓவின் சேவைகள் மேலும் வெளிப்படையானதாகவும் வேகமானவையாகவும் மாறும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். புதிய டிஜிட்டல் முறைமை மூலம் ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் புதிய உறுப்பினர்கள் அனைவரும் நேரடி நன்மை பெறுவர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.